அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வஅலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுல் மஜீத். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் எல்லா நலமும் உடல் ஆரோக்கியம் பெற்று நல்லபடியாக வாழ்கிறதுக்கு இறைவன்ட்ட நான் அதிக அதிகமாக பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நீங்களும் அதிக அதிகமாக துவா செஞ்சுக்கோங்க. அதாவது இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு சிறந்த திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு சொல்லிக் கொடுத்தது மட்டும் இல்லை, தாங்களும் ஓதிட்டு வந்தாங்க, தன்னோட சஹாபாக்களுக்கும் சொல்லிக் கொடுத்தாங்க, நம்மளோட உம்மத்துக்கும் நம்ம உம்மத்தை நமக்கும் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அப்படி ஒரு சிறந்த திக்கரை நம்ம ஓதலாம். அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, இந்த திக்கரை யார் காலையில் 100 தடவை ஓதுறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் சுபஹானத்தால 5 விதமான நன்மையை தரக்கூடியான்னு சொல்லி தர்றான்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ரஜப்பு மாதத்தில் நம்ம அதிகமான நன்மையை சம்பாதிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? எல்லா நாளும் இந்த திக்கரை ஓதலாம். இருந்தாலும் இந்த ரஜப்பு மாதத்துலேருந்து அல்லாஹ்வோட தூதர் அதிகமான நன்மைகளை செய்ய சொல்லியிருக்காங்க. ரஜப்பு மாதம் பிறந்துட்டாலே அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் ரஜப்பு மாதத்துலேயும் சாஃபான் மாதத்துலேயும் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, மேலும் ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தருவாயான்னு நம்ம ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் இன்ஷா அல்லாஹ் துவா செய்யக்கூடியவங்களாக இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். அது என்ன திக்ருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு திக்ரு தான். அதாவது காலையில் பஜர் தொழுதுட்டோ இல்லை சாயங்காலம் அசர் தொழுகைக்கு பிறகு இந்த திக்ரை நம்ம ஓதலாம். அதாவது லாயிலாக இல்லல்லாஹு வஹுதஹு லாசரி கலகு லகுல் முழுக்கு வலகுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷெய்யின் கதீர். அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, இந்த திக்ரை யார் காலையில் 100 முறை ஓதுறாங்களோ அவங்களுக்கு கிடைக்கும் நன்மைகளை பற்றி சொன்னாங்க. அதாவது 100 நன்மைகள் எழுதப்படுது, 100 பாவங்கள் மன்னிக்கப்படுது. மூன்றாவது கேட்டிங்கன்னா 10 அடிமைகளை வந்து விடுதலை செய்த நன்மையும் கிடைக்குது. அடுத்து கேட்டிங்கன்னா மெயினான மிகவும் நமக்கு ரொம்பவும் முக்கியமான விஷயம், கெட்ட சைத்தான் நம்ம கிட்ட வரவும் முடியாது. கெட்ட எண்ணங்களையும் கெட்ட செயல்களையும் நம்மளை வந்து நம்ம கெடுக்கவே முடியாது. காலையிலேருந்து மாலை வரைக்கும் அவன் என்ன செய்ய நம்மகிட்ட வரவே முடியாது. கெட்ட ஷைத்தான் தீங்கிலேருந்து நம்ம பாதுகாப்புறோம். நாலாவது. ஐந்தாவது சொன்னாங்க, இந்த திக்கரை இவர் 100 தடவை ஓதிருக்காரு, அன்னைக்கு நாளில் இவர் தான் அதிகமான நன்மையை செய்தவர். இப்போ இந்த திக்கரை இன்னொருத்தவங்க வந்து 200 தடவை ஓதுறாங்க. அப்போ இவரை காட்டிலும் அவர் அதிகமாக நன்மை செஞ்சவர். ஆனால் இவர் தான் 100 தடவை ஓதிருக்காருன்னா இவர் தான் அதிகமான நன்மையை பெற்றவர்னு அல்லாஹ் ஒரு தூதர் சொன்னாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை நம்ம காலையில் ஒரு 100 தடவை ஓதலாம். இன்ஷா அல்லாஹ் அப்படி மறந்துட்டோம்னா மாலையில் இந்த திக்கரை 100 தடவை ஓதலாம். ரொம்ப ஈஸியான திக்ரு, நம்ம சொல்லிடலாம். இந்த திக்கரை நம்ம பஜர் தொழுகைக்கு பிறகு ஓதணும் இல்லை, நமக்கு எப்போ டைம் கிடைக்குதோ. இந்த நம்ம பொதுவாகவே நம்ம சொல்லியிருக்கோம், அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, திக்ரு செய்கிறதுக்கு நமக்கு ஒதுவோ, நம்ம எந்த நிலையில் எது ஒதுவோ தேவையில்லை. நம்ம படைத்த ரப்பை நம்ம எல்லா நாளும் என்ன செய்யலாம், திக்ரு செய்யலாம். அப்போ இந்த திக்ரை நம்ம இன்ஷா அல்லாஹ் ஓதிக்கிட்டு வரலாமா? அல்லாஹ்வோட தூதர் இந்த திக்ரை வளமையாக ஓதிட்டு வந்துட்டுருக்காங்க. அதாவது காலையிலையும் மாலையிலையும் அவங்க 10 10 முறை ஓதிட்டு வந்திருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம 100 முறை ஓதுனோம்னா இந்த 5 விதமான நன்மைகளை நம்ம பெற்று வரலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நம்ம ஓதலாமா? நீங்களும் ஓதுங்க.
உங்கள் குடும்பத்தாருக்கும் கற்றுக் கொடுங்கள். நானும் ஓதி என் குடும்பத்தாருக்கும் நான் கற்றுத்தரேன். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுபஹானத்தாலா இந்த ரஜபு மாதத்தில் நமக்கு இந்த திக்ரை ஓதக்கூடிய பாக்கியத்தையும் அதிகமான நன்மையை பெறக்கூடிய பாக்கியத்தையும் தருவானாக என்று அதிகமாக துவா செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.